மீண்டும் ஒரு முறை எங்களது அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மகிழ்கிறோம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அன்று ஒரு தொடர் நிகழ்வாக வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வழங்கிய எனது வாழ்க்கை விளக்கம் என்கிற நூலின் ஒலி வடிவம் தொடர் நிகழ்ச்சியாக நாம் நடத்தி வருகிறோம்.
வெள்ளிக்கிழமை அன்று ஒரு தொடர் நிகழ்வாக வேதாத்திரி மகரிஷி அவர்கள்
அதிலே இரண்டாவது நிகழ்வாக இன்றைக்கு இரண்டாவது வழங்கிய எனது வாழ்க்கை விளக்கம் என்கிற நூலின் கடந்த வாரத்தினுடைய தொடர்ச்சி தொடர் நிகழ்ச்சியாக மகரிஷி அவர்கள் பள்ளிக்கூட நுழைவு வரை நடத்திருக்கிறோம் விஷயங்களை அதிலே இரண்டாவது நிகழ்வாக வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வழங்கிய எனது வாழ்க்கை விளக்கம் என்கிற நூலின் கடந்த வார வடிவம் தொடர்ச்சி தொடர் நிகழ்ச்சியாக பிள்ளையார் அவர்கள் பள்ளிக்கூட நுழைவு வரை நடத்திருக்கிறோம்.
வார நிகழ்வாக இன்றைக்கு ஒலி வடிவம் கடந்த வாரத்தில் நாம் வெள்ளிக்கிழமை அன்று ஒரு தொடர் நிகழ்வாக பிள்ளையார் இரண்டாவது அவர்கள் வார நிகழ்வாக வாழ்க்கை குறிப்புகளோடு ஒலி வடிவம் கடந்த வாரத்தில் மகரிஷி அவர்கள் குறித்த நேரத்தில் பிள்ளையார் கோயிலில் தொடர் நிகழ்வாக பிள்ளையார் மகரிஷி அவர்கள் என்னுடைய தந்தையாரோட சுற்றி எனது வாழ்க்கை என்னோட தந்தையார் ரெண்டு கைகளாலும் கடந்த பிள்ளையார் மாற்றி காதுகளை குறித்த நேரத்தில் பிள்ளையார் கோயிலிலே இரண்டாவது பிள்ளையார் மகரிஷி அவர்கள் என்னுடைய தந்தையாரோட சுற்றி வாழ்க்கை என்னோட தந்தையார் ரெண்டு கைகளாலும் துணைகளை சட்டை அவற்றோடு கோயிலுக்கு பிள்ளையார் கோயிலிலே இரண்டாவது பார்த்தபோது
பிள்ளையார் கோயிலிலே இரண்டாவது நிகழ்வாக வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வழங்கிய எனது வாழ்க்கை விளக்கம் என்கிற நூலின் கடந்த வார வடிவம் தொடர்ச்சி தொடர் நிகழ்ச்சியாக பிள்ளையார் அவர்கள் பள்ளிக்கூட நுழைவு வரை நடத்திருக்கிறோம். பிள்ளையார் கோயிலிலே இரண்டாவது நிகழ்வாக வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வழங்கிய எனது வாழ்க்கை விளக்கம் என்கிற நூலின் கடந்த வார வடிவம் தொடர்ச்சி தொடர் நிகழ்ச்சியாக பிள்ளையார் அவர்கள் பள்ளிக்கூட நுழைவு வரை நடத்திருக்கிறோம். பிள்ளையார் கோயிலிலே இரண்டாவது நிகழ்வு அன்று ஒரு புதுமையாகவே இருந்தது. பிள்ளையார் என்னை மகிழ்வோடு பார்த்து ஆசி கூறுவது போல எனது கற்பனை இருந்தது. என்னுடைய தந்தையார் பழக்கியபடி கடவுளிடம் மிகவும் பக்தி கொண்டிருந்தேன். நான் பள்ளிக்கூடம் செல்வதற்காக பிள்ளையாரை வணங்கிய போது தேங்காய், பழம், சர்க்கரை எல்லாம் வச்சு என்னுடைய தந்தை விநாயகரை வேண்டிக் கொண்டார். அந்த சிறு வயதிலேயே சில துதிப்பாடல்களை எனக்கு சொல்லி வைத்திருந்தார். மழலை மொழியில் அடிக்கடி நான் அதையெல்லாம் பாடுவேன். அதை கேட்டு என்னுடைய அன்னையும் தந்தையும் பூரித்து போய்விடுவார்கள் என்னுடைய சின்ன வயதுல. யானோ இப்போது கூட அவர்களை நினைத்தால் என்னுடைய கண்களில் நீர் ததும்புகிறது. அதற்கு காரணம் இல்லாம இல்லை. அவர்கள் கடைசி வரையில் ஏழ்மையின் பிடியிலிருந்து விடுபட முடியாம தவிச்சாங்க. அவர்களை அந்த நிலையிலிருந்து விடுவிக்கும் வயதும் சூழ்நிலையும் கிட்டிய போது அவர்கள் அமரர்களாகி விட்டார்கள். எனது இருபத்தி இரண்டாவது வயதில் என் தந்தை இயற்கை எய்தினார். அன்னையோ எனது முப்பத்தி ஐந்தாவது வயதில் தெய்வமாகிவிட்டார்கள். அன்னை மாத்திரம் கடைசி காலத்தில் ஒரு பத்தாண்டு காலம் ஒருவாறு பொருளாதார சிக்கலிலே இருந்து விடுபட்டு இருக்க முடிஞ்சது. இந்த இடத்தில் என் தந்தை அன்னை இருவரை பற்றி சில குறிப்புகளை சொல்ல விரும்புகிறேன்.
இரண்டு பேரும் ஊருக்கு பொது தொண்டர்கள். எந்த வீட்டில் எவர் நோயுற்றிருந்தாலும் அங்கு என்னோட தந்தை அடிக்கடி போய் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளையெல்லாம் செய்வார். நாடி பார்ப்பதில் அவர் நிபுணர். கையில மருந்து கிடையாது, இருந்தாலும் மூலிகை மருத்துவம் அவருக்கு நன்றாக தெரியும். நாட்டு சரக்குகளை கொண்டே கஷாயம், கலிக்கம், சூரணம் இவையெல்லாம் தயாரித்து ஏழை மக்களுக்கு, நோயாளிகளுக்கு கொடுத்து வருவார். அவர் எவரிடமும் மருந்துக்காக காசு வாங்கியதே இல்லை. எனது அன்னை, தந்தை இருவருக்குமே படிக்க தெரியாது. எப்படியோ என்னுடைய தந்தை தமிழில் கையொப்பமிட தெரிந்து கொண்டார். கு நா வரதப்ப முதலியார் என்று அவர் கையொப்பமிட சுமார் ஐந்து நிமிடங்களாவது ஆகும். அவர் பெயரில் அடங்கிய பதினான்கு எழுத்துக்களும் ஒன்றை பார்த்து ஒன்று கூத்தாடுவது போல இருக்கும். சிரசாசனம் தவிர மற்ற ஆசனங்களில் பல அந்த எழுத்துக்களில் காட்சி அளிக்கும். அவர் கையெழுத்திடும் போது நான் இருக்க நேர்ந்தால் எனக்கு சிரிப்பு தாங்காது. என் தந்தைக்கு தெரியாமல் சிரிப்பேன். சில சமயம் மறைவாக ஓடிப்போய் சிரிப்பை சமாளித்து பின்னர் வருவேன். அவர் கோபம் கொள்ள மாட்டார். இருந்தாலும் நான் அவரிடம் வைத்திருந்த மதிப்பு அவ்வளவு. என் தந்தை ஏழை என்பதுதான் ஒரு குறை. சத்தியம் தவறாதவர், பொய் பேசவே மாட்டார். அவரையும் அவர் எவரையும் மனம் நோக பேசியது இல்லை. பண்பாடு, ஒழுக்கம் இவற்றுடைய உச்சத்துல அவர் ஆயுள் காலம் வரையில் வாழ்ந்து வந்தவர். தனது அறுபத்தி மூணாவது வயதுல அவர் இயற்கை எய்தினார். அவரை போலவே தான் என்னுடைய அன்னையும் ஊர் தொண்டாற்றி வந்தார்கள். ஊருக்கெல்லாம் அவர் அன்னைதான். திருமணம், பிள்ளைப்பேறு, இன்னும் எந்த நிகழ்ச்சி ஊருக்குள்ள எவருடைய இல்லத்தில் நடந்தாலும் என் அன்னையின் அரும்பணி அங்கெல்லாம் சிறந்து விளங்கும். குழந்தை மருத்துவம், பெண்கள் மருத்துவம் இவற்றில கைதேர்ந்தவர் என்னுடைய அன்னையார். அவர் ஆயுட்காலம் வரையில் எவரிடமும் மருத்துவத்திற்கு காசு வாங்கியது இல்லை. இருவருமே சலியாத உழைப்பாளிகள். இத்தகைய தியாக சீலர்களுக்கு நான் மகனாக பிறந்ததில் பெருமை கொள்கிறேன். நினைந்து நினைந்து கண்ணீர் பெருக்குகிறேன். நான் படித்த பள்ளி ஒரு கிறித்தவ மிஷனை சார்ந்தது. இன்னும் கூடுவாஞ்சேரி குளத்துடைய வடகிழக்கு மூலையில அந்த கட்டிடம் இருக்கு. எனக்கு எழுத்தறிவு தந்த அந்த திருக்கோயில் இன்று கிறித்தவர்களுடைய ஆலயமாக திகழ்கிறது. நான் பள்ளிக்கூடம் போகும்போதெல்லாம் என்னை கூடவே அழைச்சு போய் விட்டுட்டு தான் வருவார் என்னுடைய தந்தை. வரும்போது சில நாள் அங்கு வந்து அழைத்து வருவார். எனக்கு படிப்பில் மிகவும் விருப்பமாக தான் இருந்துச்சு.
அப்போது புளியங்கொட்டைகளை கொடுத்து அவற்றை அடுக்கி அ ஆ போட சொல்லுவாங்க. மிகவும் பொறுமையோடும் யோகத்தோடும் கொட்டைகளை அடுக்கி எழுதுவேன். என்னிடம் ஆசிரியர்களுக்கு மிகவும் பிரியம். நான் பயபக்தியோடு நடந்துக்குவேன். ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் படிப்புல உயர்ந்துட்டு தான் வந்தேன். இப்படியே எட்டு வயது எனக்கு நிறைவாச்சு. நான் மூன்றாம் வகுப்பு படித்து முடிச்சாச்சு. என்னுடைய தந்தைக்கு பிறர் உதவி இல்லாம நெசவு தொழிலை செய்ய முடியல. அதனால என்ன வீட்டிலேயே நிறுத்தி கொண்டாங்க. பள்ளி படிப்பு மூன்றாவது வகுப்போடு முடிவுற்றது. ஏழாவது வயது முதல் நான் நெசவு தொழில்ல சில்லறை வேலைகள்ல எல்லாம் காலை மாலை ஈடுபட்டிருந்தேன். பாவு போடுவதுல என்னுடைய தந்தைக்கு உதவியா இருந்தேன். நூல் இழைப்பதுல என்னுடைய அன்னைக்கு உதவியா இருந்தேன். பள்ளிக்கூடம் விட்டு நின்ன பின்னால நெசவு நெய்ய கற்றுட்டேன். என்னுடைய உயரம் தறி நெசவுக்கு போதல. லுங்கி நெசவுக்கு குழித்தறிகள் தான் பொருத்தமானது. தறிக்குழியில இறங்கினா தலை மாத்திரம்தான் வெளியே தெரியும். எட்டி எட்டி கை கயிறு பிடித்து இழுத்து நாடாவை ஓட்டுவேன். ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் மட்டும் நெசவுல எனக்கு அனுமதி உண்டு. அதுவும் நான் பழகிக்கொள்ள மிகவும் விருப்பம் காட்டியதாலதான். மேலும் இரண்டு ஆண்டுகள் போச்சு. நன்றாக நெசவு நெய்ய கற்றுக்கொண்டு விட்டேன். அந்த வயதில்தான் நான் என்னுடைய பெற்றோர்களுடைய வறுமையை உணரும் நாள் ஒன்று வந்தது. அந்த நாள் அன்று நடந்த நிகழ்ச்சி என்னை கண்கலங்கி உருக வைத்தது. என் உள்ளத்தில் ஆழ பதிந்த அந்த நிகழ்ச்சி பதிவுதான் என்னை பிற்காலத்தில் ஒரு கடமை வீரனாக மாற்றியது என்றால் அது மிகையன்று. இரவு பகலாக எனது முயற்சியை ஓங்கச் செய்து பல துறைகளில் அறிவு பெறச் செய்த உருக்கமான நிகழ்ச்சிதான் அது. அதை பற்றிய ஒரு குறிப்பை பிற்காலத்தில் நான் எழுதிய கவிதையில் பதிவு செய்து வச்சேன். ஐந்து வயதில் பள்ளி சென்றேன். எட்டு ஆண்டில் மூன்றாம் வகுப்பு முடித்து விட்டேன். நொந்து வறுமை மீறி பருத்தி பஞ்சு நூல் நெசவில் என்னை பெற்றோர் பழக்கி வைத்தார். இந்த தொழிலை செம்மையாய் கற்று ஏதோ ஓரளவுக்கு கூலி பெற்றேன். வெந்து உள்ளம் உருகி ஏழ்மை தோன்றும் விதம் தெய்வம் உயிர் இவற்றை பற்றி ஆராய்ந்தேன். எனக்கு காலையில ஒரு தம்பிடி தோசை, கொஞ்சம் தயிர், ஒரு சிறு வெல்லம் கட்டி, இதுதான் என்னுடைய உணவா கிடைக்கும். காலையில சுமார் ஒன்பது மணிக்கு கேழ்வரகு கூழ் கரைச்சு கொடுப்பாங்க. அப்போ அது ரொம்ப அமிர்தமா உடலுக்கும் உள்ளத்துக்கும் இனிமையா இருந்துச்சு. பகல்ல சோறு சில நாட்கள்ல கிடைக்கும், சில நாட்கள்ல கூழ் மட்டும்தான் கிடைக்கும். மாலையில நிச்சயமா அரிசி சோறு தான். எனக்கு பத்து வயதுல ஒரு நாள் பகல் பன்னெண்டு நாற்பத்தி ஐந்து இருக்கும். நான் தறியில நெசவு நெய்துட்டு இருந்தேன். என்னுடைய அன்னை வழக்கமா பகல் பன்னெண்டு மணிக்கே என்னை சாப்பிட அழைப்பாங்க. ஆனா அன்னைக்கு அது வரைக்கும் என்னை கூப்பிடவே இல்லை. நாங்க அப்போ ஒரு ஓலை குடிசையில தான் வாழ்ந்துட்டு வந்தோம். தறிகள் ரெண்டு மேற்கு புறம், நடுவே நாலடி உயரம் உள்ள ஒரு சுவர், அதுக்கு மறைவுல சமையல் சாப்பாடு எல்லாம். சமையல் செய்யற இடத்துல என்னுடைய தந்தையும் தாயும் ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. என்னுடைய அன்னையார் தனது முந்தானை எடுத்து தனது கண்களை துடைத்துக் கொண்டார்கள். நான் பார்த்துட்டேன், என்னால பொறுக்க முடியல. அந்த நாள் வரைக்கும் என்னுடைய அன்னை கண் கலங்கியதை யான் கண்டதே இல்லை. தறியை விட்டு எழுந்து துணியை எடுத்து உடுத்தி கொண்டேன். நேராக என் அன்னையும் தந்தையும் இருந்த இடத்திற்கு வந்தேன். அம்மாவை பார்த்தேன். கண்களில் நீர் பெருக, ஏனம்மா அழுகிறீர்கள், சொல்லம்மா சொல்லம்மா என்று அவர்களை சேர்த்து காலை கட்டி கொண்டு வினவினேன். என் அன்னை என்னை இறுக அணைத்தவாறு, என் செல்வமே, நாங்கள் உன்னை தவமா தவமிருந்து பெற்றோமடா. இன்று உன் பசிக்கு ஒரு சோடுதலை கூழ் கொடுக்க முடியாமல் தவிக்கும் பாவியாக இருக்கிறேனடா என்று கோவென்று கத்திவிட்டார்கள். நானும் வாய்விட்டு அழுதுவிட்டேன். என் தந்தையோ எனது வலது கையை பிடித்து முத்தமிட்டுக் கொண்டே அவரும் அழுதுவிட்டார். அவர்கள் இவர் இருவரது வயிறும் ஒட்டி போயிருந்தது. உணவு கிட்டாமல் பட்டினி கிடந்திருந்தார்கள். சிறிது நேரம்தான் இவ்வாறு கழிந்தது. உடனே என்னை விடுவித்து என் தந்தையாரை பார்த்து, நீங்கள் சிறிது நேரம் குழந்தையை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு தகரச் சோடுதலையை கையிலே எடுத்துக்கொண்டு போனார்கள். சில நிமிடங்களில் அந்த சோடுதலை நிரம்ப கேழ்வரகு கூழோடு திரும்பி வந்தார்கள். கண்ணா, இதை சாப்பிடுடா, இன்றைக்கு சாயங்காலம் சீக்கிரமா சோறாக்கி உனக்கு சாப்பிட கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். நான் அந்த கூழை உடனே குடிக்கவில்லை. நீங்கள் சாப்பிடாம நான் சாப்பிட மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிச்சேன். நீங்கள் பசியோடு இருக்கும்போது நான் மட்டும் எப்படி அம்மா சாப்பிடுவேன் என்றேன். அதற்கு எனக்கு ஆறுதல் கூறி ஒரு சிறு விழுங்கு வீதம் என்னுடைய தந்தையும் அன்னையும் இருவரும் குடித்தார்கள். பின் நான் அந்த கூழை என் வாழ்வில் நீங்காத நினைவாக இடம்பெற்ற அந்த ஒரு சிறிய ச தகரச் சோடுதலை கூழை குடித்தேன். பிறகு அம்மா அப்பா அருகிலே உட்கார்ந்து கொண்டு, ஏமா நமக்கு சாப்பாடு கிடைக்கல என்ற காரணத்தை வினவி பல கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருந்தேன். எனக்கு எவ்வாறு அவர்களுடைய வறுமை பற்றி எடுத்துச் சொல்வார்கள்? ஏதோ சாக்கு போக்கு சொல்லி சரிப்படுத்தினார்கள். ஆனாலும் அன்று வறுமை என்ற நிலையை பற்றி சிறிது புரிந்து கொண்டேன். இனி என் பெற்றோருக்கு வறுமை நீங்க நான் செய்ய வேண்டியது என்னவென்று யோசித்தேன். அதிக அளவு நெசவு செய்தால் கூலி அதிகமாக கிடைக்கும், அதை கொண்டு வறுமையை போக்கிவிடலாம் என்று தெரிந்தது. அன்று முதல் இரவும் பகலுமாக நெசவு தொழிலை செய்து வந்தேன். இரண்டு நாட்கள் ஒருவர் செய்யும் வேலையை ஒரே நாளில் திறமையோடு செய்து முடிக்கும் ஆற்றல் எனக்கு கைவந்து விட்டது. உழைத்தேன், ஓயாமல் உழைத்துக் கொண்டே இருந்தேன்.
பத்து வயது வரைக்கும் எனக்கு வறுமை அப்படிங்கிற சொல்லுக்கு சரியான பொருள் தெரியாது. முதல்ல நான் சொன்ன மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நான் என் வாழ்க்கையில சந்தித்த போது எனது மனதுல ஒரு மாற்றம், இன்பத்தோடு துன்பம் கலந்து இருப்பதாக உலக வாழ்க்கையை நான் உணர்ந்தேன். வறுமையை போக்க ஊக்கத்தோடு உழைச்சிட்டே வந்தேன். காலை ஆறு மணிக்கு தறிக்குழியில இறங்குனா இரவு ஒன்பது மணி வரைக்கும் தொடர்ந்து நெசவு வேலைகளை செய்வேன், நெசவு நெய்வேன். மத்தியில தறியில் இருந்தபடியே காலை உணவு உட்கொள்வேன். கேழ்வரகு கூழ் அதை இரண்டு நிமிடங்களில் குடித்து விடுவேன். பகல் உணவு கொள்வதற்காக தறியை விட்டு எழுந்து வருவேன். இருபது நிமிடங்களில் சாப்பாடு, ஓய்வு எல்லாம் முடிஞ்சிரும். மீண்டும் நெசவு. என்னுடைய அருமை அன்னையும் தந்தையும் என்னை கெஞ்சி கொஞ்சி சொல்வார்கள், கண்ணா, அதிகமாக நெசவு நெய்யாதேயடா, உடல் இளைத்து விடும், உன்னை பெற்ற அருமை எங்களுக்குத்தானே தெரியும் என்பார்கள். அவர்களுக்கு உருக்கமாகவும் பணிவாகவும் பதில் சொல்வேன். தறி நெய்வதில எனக்கு மிகவும் ஆர்வம் இருந்ததை எடுத்துக்காட்டி, அந்த ஆசை நம் குடும்பத்துக்கு நன்மைதானமா தருகிறது என்பேன். நான் இப்படி ஒரு பதிலை சொல்லும் போது என்னுடைய அன்னை பல தடவை ஆனந்த கண்ணீர் வடித்திருக்கிறார்கள். தறியில் இருந்தபடியே எப்போதும் எதிர்காலத்தை பத்தி தான் நான் சிந்திச்சுட்டு இருந்தேன். இந்த வயதுல எனக்கு ஒரு குரு கிடைச்சார். எனது வயதிற்கேற்ப அவர் பக்தி மார்க்கத்திலேயே என்னுடைய நினைவை ஆழ்த்தி வச்சிருந்தார். சில சமயம் சுத்த அத்வைத தத்துவம் பேசினாலும் எனக்கு அது புரியல. அவருக்கு அப்போது வயது எழுபத்தைந்து இருக்கும். அவர் பெயர் ஏ பாலகிருஷ்ணன். அவருடைய நற்போதனைகள் என்னுடைய சிந்தையை தூண்டியும் விட்டுச்சு. அவர் சொற்படி ஒழுக்கத்தோடும் அடக்கத்தோடும் நடந்து வந்தேன். பஜனை செய்யறதுல ரொம்ப ஆர்வம் எனக்கு வந்துச்சு. எனினும் ஓயாமல் அவர் விளக்குற கருத்துக்களை எல்லாம் சிந்திச்சுட்டே தான் இருப்பேன். எனக்கு ஒரு பன்னிரண்டு வயதுக்குள்ள என்னுடைய மனதுல சில குறிப்பிடத்தக்க வினாக்கள் அடிக்கடி எழும்பி மோதிக்கொண்டே இருந்தன. அந்த வினாக்கள் என்னன்னா, ஒன்று, இன்பம் துன்பம் இப்படிப்பட்ட உணர்ச்சிகள் எல்லாம் என்ன, இவற்றின் மூலம் முடிவு என்ன, நான் யார், உயிர் என்பது என்ன, உயிர் உடலில் எவ்வாறு இயங்குகிறது, நோயும் முதுமையும் ஏன் உண்டாகின்றன, எப்படி உண்டாகின்றன, கடவுள் யார், பிரபஞ்சத்தை அவர் ஏன் படைத்தார், ஏழ்மை ஏன் எப்படி உண்டாயிற்று, அதை போக்குவது எப்படி, இந்த வினாக்கள் தான் என் சிந்தனையை ஆட்கொண்டன. அப்போது கிடைத்த குரு எனக்கு பஜனை பாடல்கள், சதகங்கள் இவற்றைத்தான் போதித்தார். ஆயினும் எனது வினாக்களில் ஒன்றுக்கு கூட அவரால் விடை கூற முடியவில்லை.
இருந்தாலும் எனக்கு இந்த வினாக்களை ஒட்டிய விளக்கங்கள் சில கிடைத்தன. அவை என்ன என்றால், ஒன்று, கடவுளை வழிபட்டு நமது குறைகளை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அதன் மூலம்தான் கடவுளே காட்சியாகி நமக்கு அவர் நிலையை விளக்குவார். இரண்டு, நல்ல வருவாயுள்ள தொழிலாக தேர்ந்தெடுத்து அதை செய்ய வேண்டும். அதன் மூலம் வறுமை போகும். தறி நெசவின் மூலம் வறுமை மிகுமே அன்றி அது போகாது. மூன்றாவது, ஒரு ஞான குருவை அடைய வேண்டும். அவர் மூலம் உயிரை பற்றிய விளக்கம், அறிவை பற்றிய விளக்கம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவையே என் உள்ளொளி காட்டிய விளக்கம். இந்த முடிவின்படி செயல்புரியத் தொடங்கினேன். வயது பதினான்கு ஆகிவிட்டது. அடுத்து நல்ல திருப்பம் என்ற தலைப்பிலே ஒரு சில குறிப்புகளை மகரிஷி கொடுக்கிறார். அதை பார்ப்போம். முதல்ல வறுமையிலிருந்து விடுபடணும். அதுல வெற்றி பெற நெசவு தொழிலை விட்டு வேறு உத்தியோகம் பார்க்கணும். அதற்கு ஆங்கிலம் படிக்கணும். இந்த முடிவில் கூடுவாஞ்சேரி பள்ளிக்கூட ஆசிரியர் ஒருவரை அணுகி எனக்கு ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கணும் என்று கேட்டுட்டேன். அவரும் ஒத்துட்டார். ஆனா மாதம் எட்டனா சம்பளம் கொடுக்கணும் என்று சொன்னார். அதை போல பணம் கொடுத்து சிலர் பிரைவேட்டாக படிச்சிட்டு இருந்தாங்க. எட்டனா மாதா மாதம் யார் கொடுப்பார்கள்? அதற்கு ஒரு வழி கண்டேன். தந்தைக்கு செலவு பளு ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சேன். எனக்கு அப்போ நாள் ஒன்றுக்கு தோசை வாங்கி சாப்பிட காலனா கொடுப்பார்கள். அதை அப்படியே மிச்சப்படுத்தினால் முப்பது நாளைக்கு ஏழரை அணாக்கள் கிடைக்கும். தந்தையை கேட்டு அரையனா வாங்கிக் கொள்ளலாம். சேர்த்து எளிதாக ஆசிரியர் சம்பளம் கொடுத்து விடலாம். இவையே என் முடிவு. என் அன்னை தந்தையார் ஒப்புதலுக்கு முனைந்தேன். வேறு பிள்ளைகளோடு சேர்ந்து கெட்டு விடுவானோ மகன் என்ற நினைவில் அவ்வளவு எளிதில் எனக்கு அனுமதி கிடைத்து விடவில்லை. பத்து தினங்களுக்கு மேல் கழிந்து விட்டன. என்னிடம் மூன்றனா இருப்பு சேர்ந்து விட்டது. காலையில தோசையோடு தயிர் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டேன். அந்த நாள்ல இரண்டு தம்பிடி கொடுத்தால் ஒரு பெரிய தோசை கிடைக்கும். அது என்னுடைய நண்பர்கள் அல்லது என்னை போன்றவர்களுக்கெல்லாம் காலையில சாப்பிடுவதற்கு அதுவே போதுமானதா இருந்துச்சு. குழந்தைகளுக்கு ஒரு தம்பிடி தோசையே போதும். அத்தோடு கெட்டி தயிர் ஒரு கொட்டாங்கச்சி நிறைய ஒரு தம்பிடிக்கு கிடைக்கும். தோசையும் தயிரும் சேர்த்து உண்பது எனக்கு ரொம்ப விருப்பமானது. ஆங்கிலம் கற்றுக்கொண்டு உத்தியோகம் பார்க்க வேண்டும் அப்படிங்கிற விளைவுல காலையில தயிரும் தோசையும் விளக்க வேண்டியதா ஆயிடுச்சு. காலை ஏழு மணிக்கெல்லாம் காலை உணவாகிய கேழ்வரகு கூழை சாப்பிட்டு விடுவேன். படிப்பதற்கு அனுமதி கேட்டேன், கிடைக்கவில்லை. ஆயினும் படிப்பிற்கு சம்பளம் சேர்க்க அன்றையே தொடங்கிவிட்டேன். மூன்றனா சேர்ந்த பின் மீண்டும் எனது அன்னையை கெஞ்சினேன். அவர்களுக்கு நாம் படிப்பது விருப்பம்தான், ஆயினும் ஒரு சிறு குழப்பம் அவர்களுக்கு. கிறித்தவர்கள் இல்லம் சென்று இரவில் படித்தால் ஒருவேளை அவர்களிடமிருந்து தண்ணீர் வாங்கி சாப்பிட்டு விடுவானோ என்று சந்தேகப்பட்டார்கள். அந்த நாளில் அவ்வளவு வேறுபாடு கிறித்தவர்களுக்கும் இந்து சமயத்தவர்களுக்கும் இடையே இருந்தது. அப்படி ஏதும் தவறு செய்துவிட மாட்டேன் என்று அன்னையிடம் உறுதிமொழிந்தேன். பிறகு எனக்கு இரவில் படிக்க அனுமதி கிடைத்தது. அதனால் என்னுடைய வேலையின் அளவு குறையாதபடி பார்க்க காலை நேரத்தில் சுமார் அஞ்சு மணிக்கெல்லாம் தறியில் இறங்கி விளக்கு வச்சு நெசவு நெய்ய தொடங்கினேன். வேலையின் அளவை சரி கட்டிட்டேன். என்னுடைய தந்தையார் கையினாலேயே நாடா ஓட்டும் தறி நெய்தார். நான் கயிறு இழுத்து நாடா ஓட்டும் முறையை கற்றுட்டேன். அவர் நெசவுல அதனுடைய அளவை போல மூன்று மடங்கு நான் நெய்து விடுவேன். ஆனா நான் அதிகமாக உழைப்பதை பற்றி எண்ணி எண்ணி என்னுடைய பெற்றோர்கள் வருத்தப்படத் தொடங்கினாங்க. ஆயினும் ஒருபுறம் வறுமை, அவ்வறுமைக்கு என்னுடைய உழைப்பே ஈடுகட்டி வந்தது. ஓரளவு நாங்கள் போதிய உணவு கொள்ள முடிந்தது. எப்போதும் பிறர் உதவியை எவ்விதத்திலும் நாடாமல் கண்ணியமாக வாழ வேண்டும் என்ற கருத்து உடையவர்கள் என் பெற்றோர்கள். அவ்விதமே அவர்கள் வாழ்ந்து வந்தனர் என்று தன்னுடைய ஏழ்மை நாட்களிலே இருந்து விடுபட்டு வெளியேறிய காட்சிகளை எல்லாம் மகரிஷி வர்ணித்திருக்கிறார்கள். இந்த செய்திகளோடு இன்றைய மகரிஷி அவர்களின் என் வாழ்க்கை விளக்க ஒளி வடிவத்தை நிறைவு செய்கிறோம். அடுத்தது பிள்ளையார் பூசை என்கிற தலைப்பில் மகரிஷி கொடுத்திருக்கிற செய்திகளோடு அடுத்த வாரத்தில் தொடங்கி தொடர்வோம். அன்பு பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அடுத்ததாக கேள்வி பதில் அமர்வு. கேள்வி கேட்க விரும்பும் அன்பர்கள் இருப்பின் அவர்கள் தங்களுடைய மைக்கை ஆன் பண்ணி பேசலாம். இன்றைய நிகழ்ச்சி யூடியூப்ல வெளிவந்திருக்கிறது. அதை பார்த்து மீண்டும் கேட்க விரும்புகிற அன்பர்கள் இப்போ பேராசிரியர் முருகன் ஐயா அவர்கள் சென்னையிலே இருந்து அதற்கான இணைப்பை நம்முடைய சேட் பாக்ஸ்ல பதிவு செஞ்சிருக்காங்க. அதை நீங்க காப்பி பண்ணி வச்சுக்கலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் கேட்கலாம்.
இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிற Rama madam, Usha madam, Nalini Gokula Krishnan madam, Deepa Vijayakumar madam, R Swarnalakshmi madam, Varnika madam, Parameswari madam, Gomathi madam, Nalini Maniam madam என்று எல்லா அன்பர்களும் பெருவாரியாக பாராட்டி இருக்கிறார்கள். இந்த பாராட்டுரைகள் எல்லாம் மகரிஷி அவர்களுடைய வார்த்தைகள், அவற்றிற்கே சமர்ப்பணம் என்று மொழிந்து இந்த நிகழ்வுகளை நிறைவு செய்கிறோம். அதற்கு முன்னதாக இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு முன்னதாக ஒளிபரப்பிய பாடல் பற்றி அன்பர்கள் அதை பற்றியும் கேட்டிருக்கிறார்கள். அந்த பாடல் பற்றிய உங்களுக்கு என்ன கேட்டிருக்காங்க? Can I get singer's name of the previous song? அது எல்லாம் அந்த பாட்டையே நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிடுறேன். Eight double six double seven three four double eight one அப்படிங்கிற வாட்ஸ்அப்புக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் ஒன்று போடுங்க, ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு அதை வந்து எம்பி த்ரீ ஃபார்மேட்டாக அதில் உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிடுறேன். நீங்கள் அதை அப்படியே சேவ் பண்ணி அவ்வப்போது கேட்டு மகிழலாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா.
அம்மா வாழ்க வளமுடன் சொல்லுங்கம்மா.
திருநாவுக்கரசு சார் இன்னைக்கு வராருன்னு தெரிஞ்ச உடனேயே அப்படியே எப்படி சந்தோஷம்னே சொல்ல முடியல. அவன் இன்னைக்கு ரொம்ப சூப்பரா அருமையா அமைஞ்சுது. உங்களோட ஸ்பீச், அந்த கதை அப்படியே எங்கேயோ கொண்டு போயிடுச்சு என்ன.
ஆஹ்
சரி, பிள்ளையார்கிட்ட அவர் போய் பேசினதெல்லாம் கேட்கும்போது நான் சின்ன வயசுல என்னோட அம்மன் கோயிலுக்கு போயிட்டதெல்லாம் நினைச்சிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. Thank you very much sir. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப நல்லா இருக்கு சார் அவரோட வரலாறு. உங்க குரலை கேட்கறதுக்கு அது இன்னும் ஜாஸ்தி அப்படியே மனசளவுல பதியுது அப்படியே.
மகிழ்ச்சி.
அதனால ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you very much sir. வாழ்க வளமுடன்.
தேங்க்யூம்மா உஷா மேடம், நன்றி.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
ஆஹ் நன்றி நன்றி. நம்பர் கொடுத்ததுக்கும் ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி. மகிழ்ச்சிங்கம்மா. வாழ்க வளமுடன்மா.
நன்றி சார். நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா. அ, இந்த நம்பர் ஒருக்கா திருப்பி சொல்ல முடியுமா?
சொல்றேங்கம்மா. Eight double six double seven
Double six double seven.
three four double eight one.
Okay, thank you ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்மா. நான் இதுலயும் Chat பாக்ஸ்லயும் போட்டேன்.
Thank you. ஆ சரி.
மற்ற அன்பர்கள் தேவைப்படுபவர்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். வினோதன் ஐயா கேட்டிருக்காங்க. ஐயா நான் போட்டேன்.
தேங்க்யூங்க, தேங்க்யூங்க
ஓகேங்க ஐயா.
ஐயா. எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின்ங்க வினோதன்.
ஐயா சொல்லுங்க.
ஐயா, நீங்க அந்த ஸ்பீச் கொடுக்குறப்ப அப்படியே ஒரு கண்ணில் தண்ணி வர மாதிரி ஆயிடுச்சு. அந்த மகரிஷியோட அந்த இதை வந்து அப்படியே ரொம்ப இதுவாக சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றிங்கய்யா. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காயகல்பம் முன்னாடி வந்து ஏதோ ஏனோ தானோன்னு பண்ணிட்டு இருந்தேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கேன். பட் ஆனால் பாடி ரொம்ப ஹீட் ஆகுது. ஸோ மூக்கில் கூட உள்ளார புண்ணு வந்துற புண்ணு வந்திருக்கு, காலில் கொஞ்சம் புண்ணு வருது.
ம். ம்.
ஸோ இது வந்து எப்படி நான் கூல் பண்ணிக்கிறது, வேற என்ன பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் சஜஸ்ட்.
ஆஹ் அது வந்து உடம்பு ஹீட் ஆகிறது இயற்கை தாங்க ஐயா. இது வந்து ஆரம்ப கட்டத்துல அது இருக்கும். அதுக்காக நம்ம கைவிட்டுறக்கூடாது.
ஓகே
ஆஹ் தண்ணி நிறைய குடிக்கணும். ஆஹ் இது இந்த பயிற்சி நீங்க இப்போ உரிய முறையில இப்போ தொடங்கி இருக்கனால அது பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்குன்னு நீங்க நினைச்சுக்கோங்க, ஆஹ் தெரிஞ்சுக்குங்க.
ஓகே
ஆஹ் ஒரு சில நாட்களுக்கு தண்ணி நிறைய குடிச்சு அதை செய்யலாம். ரொம்ப தொந்தரவு அப்படிங்கிற அளவுக்கு இருந்ததுன்னா ஆஹ் இந்த ஓஜஸ் மட்டும் போடாம ஒரு ஒரு நாட்களுக்கு வந்து நீங்க ஆஹ் அந்த குதப்பயிற்சி அது மட்டும் நம்ம செஞ்சுட்டு அப்படி வச்சுக்கலாம். அது கூட சரியா போயிருங்க, கொஞ்ச நாள்லயே உங்களுக்கு சரியாயிரும்.
ஓகே ஓகேங்க ஓகேங்க தேங்க்யூங்க. ஆ வாழ்க.
வாழ்க வளமுடன். அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி மகரிஷி அவர்களுடைய அந்த இளமைக்கால அந்த ஏழ்மை நினைவுகளை அவர் பகிர்ந்திருக்காரு இல்லைங்களா? அதை கேட்கிற பொழுது மட்டுமில்லை, அதை படிக்கிற பொழுதும் ஆஹ் நம்முடைய கண்கள் பனி துளி உருவாகிறத தடுக்க முடியாது.
ஆ
அப்படி ஒரு உருக்கமாக மகரிஷி அவர்கள் அந்த சின்ன சிறு வயதுல நிகழ்ந்த சம்பவங்களை அவருடைய நினைவிலிருந்து அப்படியே எழுதியிருக்கிறது நம்மளுடைய கேட்பவர்களுக்கு மட்டும் இல்லை, படிக்கும் பொழுதும் என்னுடைய கண்களும் குளமானதை நீங்க பார்த்திருக்க முடியாது. அதை நான் பதிவு செய்ய விரும்புறேன்.
தேங்க்யூங்க தேங்க்யூங்க தேங்க்யூங்க.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நிகழ்ச்சிகளை நிறைவு செய்து கொள்வோம். ஆஹ் மீண்டும் நாளை காலை ஐந்து